இந்த நிகழ்ச்சி என்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தில் ஒரு எழுதுகிற நிகழ்ச்சியா இருக்குது.
இந்த ஃபங்க்ஷன்லாம் இன்னும் பெருசாக எடுத்து செய்யணும். உனக்கு நன்றி கெட்ட நாடு தமிழ்நாடு.
ஒவ்வொரு இளைஞரும் நீங்க கத்துக்கணும் அதை. நான் என்னைக்கு உழைத்து சம்பாதிக்கிறேனோ அந்த காசுல வாங்குற செயினை தான் இனி என் கழுத்துல போடுவேன். அது வரைக்கும் பெற்றோர்களோ யார் கொடுக்கிற எந்த செயினும் நான் கழுத்துல போட மாட்டேன்னு உறுதியாக இருந்து
அரசியல் தலைவராக இருந்தாலும், ஆனால் எங்களுக்குள்ள இருந்த நட்பு இன்றைக்கு வரைக்கும் அந்த நட்பு அப்படியே இருக்கு.
உண்மையிலேயே தங்கமான மாமனிதர்.
மனித நேயம், தர்மம், தைரியம், ஒருத்தர்ட்ட எப்படி பழகணும், எப்படி மரியாதை கொடுக்கணும், நெகட்டிவிட்டி இல்லாமல் இருக்கணும், அடுத்தவங்களை பற்றி பேசக்கூடாது.
இது சொக்க தங்கம், உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. என்னதான் கோவம் இருந்தாலும் அந்த நிமிஷம் தான். உங்ககிட்ட நிறைய ட்ரிப்பு சண்டை போட்டிருப்பாரு, எல்லாம் பண்ணியிருப்பாரு. ஆனா உண்மையா சண்டை போட்டோம் அந்த நிமிஷம் தான். அதாவது உண்மை இல்லை, எதுவா இருந்தாலும் கக்கிடுவாரு, மனசுல எதுவுமே வச்சிருக்க மாட்டாரு.
ஃபைட்டர் ஆகட்டும், ஃபைட் மாஸ்டர் ஆகட்டும், கேமராமேன் ஆகட்டும், டைரக்டர் ஆகட்டும், ஆர்டிஸ்ட் ஆகட்டும், சரத் சார்லாம் இன்னைக்கு இந்த அளவுக்கு வர்றாரு அப்படின்னு சரத் சாரே ஒரு இன்டர்வியூ சொல்றாரு, நான் இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடே வந்து கேப்டன் போட்ட சாப்பாடு தான் சொல்லி.
சிவாஜி மறைவு அப்போ வந்து முழுக்க முழுக்க இறங்கி, ஆமாம், அந்த ஒரே மனிதன், தனி மனிதனை வந்து ஃபுல்லாக இருந்து அவருடைய ஊர்வலம் வரைக்கும் முடித்து அவருடைய சவ அடக்கம் வரைக்கும் வந்து இருந்து பண்ணவர். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே, நடிகர் சங்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி
அது குணத்தை மாற்றும். அவங்களுடைய சூழ்நிலை இருக்க அது அவரை கொஞ்சம் அப்சைட் டவுன் பண்ணிடுச்சு. அவர் மாதிரி ஒரு நல்லவர் நான் இனிமேல் பார்க்க போகிறதும் கிடையாது. காலத்துக்கு கட்டாயம் அது விட்டுருங்க. அவர் ரொம்ப நல்லவர்,
கிரேட் பர்சன். நான் மட்டும் இல்லை, எல்லாரும் கேப்டன். அப்படி ஒரு ஹீரோ எல்லாம் நான் பார்த்ததே இல்லை. Great man, greatest, extraordinary.
எவ்வளவோ பண்ணியிருக்கான், சும்மா சொல்லக்கூடாது. வேட்டியை மடிச்சு கட்டினான்னா அப்படி இருப்பான்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல எந்த அந்த நேரம் பெரிய போலீஸும் இருக்காது, லட்சக்கணக்கான பயங்கரமாக ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்திருக்கும் போது இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டி இறங்கி போய் அங்கே இருக்க கூட்டங்களை வந்து அமைதிப்படுத்துவாப்புல.
ஷூட்டிங்னா அவன் எல்லாருக்குமே ஒரே சாப்பாடு தான். மட்டன் சிக்கன் என்ன வேணுமோ, யாருக்கும் குறைச்சல் இருக்கக்கூடாது சாப்பாட்டில்.
சிவாஜி சாக மாட்டாங்க, அழிவே கிடையாது அப்படின்னு நான் சின்ன வயசுல நினச்சிருந்தேன். அதே மாதிரி நெருங்கி பழகிய விஜயகாந்த் அவன் அப்படியே தான் இருப்பான். அவன் வந்து வேற உருவம் மாறி வயசாகி அப்படிலாம் போவான்னு எனக்கு தெரியவே தெரியாது. பிற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்லாம் இல்லை. அப்படி இருந்தால் இன்னைக்கு அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கவே கூடாது.
செத்து போயிட்டாங்க.
ரோஷான ஒரு நடிகை வந்திருக்கா, அவளை போடுங்க, கரெக்டாக இருப்பான்னு சொன்னது அவர் தான். இன்னைக்கு செந்தூரப்பூ பூ பேர் வாங்கினது அவர் மூலியமாக தான்.
நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. உங்க எல்லாருடைய பேரையும் நீங்க இவ்வளவு நேரம் நிக்கிறதையும் பார்த்தாருன்னா, இங்க படுத்துக்கிட்டு இருக்காருல்ல எங்க அண்ணன், அப்படிலாம் விட மாட்டாரு. நீங்க எல்லாரும் கம்ஃபர்டபுளா இருக்கீங்களான்னு முதல்ல பார்ப்பாரு. முதல்ல நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்க இந்த வேலையெல்லாம் பண்ணலாம்னு சொல்லுவாரு. உங்களோட எல்லாருடைய பேரையுமே பேர் சொல்லி கூப்பிட்டு, நல்லா இருக்கியப்பா, உன் வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா, ஏதாவது கஷ்டம்னா சொல்லு, நான் இருக்கேன்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஒரு தூண் நம்மளை விட்டு கடவுள்கிட்ட போயிட்டாருன்னு நினைக்கும் போதே மனசு ரொம்ப வருத்தமா இருக்குது.
இல்லடா, ஒரு மந்திரி என்னை பார்த்து எங்கள் குடும்பத்தை இழுத்து பேசினான்டா. எனக்கு அந்த கோபத்தில் தான் அவனை பார்த்து நாக்க துருத்தினேன்.
ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டில் வருஷ கணக்கில் எஸ்டேட்டுக்கெல்லாம் சோறு போட்டோம்.
எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்தில் இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்கணும்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்துக்கு கொண்டு போய் புதைக்குவாங்க.
என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே,
அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்.